மேஷராசி உள்ள ஒண்ண வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறது இவங்களுக்கு பழக்கமே கிடையாது. அதே மாதிரி வெளி தோற்றத்தை வச்சு பேசுறவங்க பழகுறவங்களும் கிடையாது. மனசு எப்படி இருக்கு, அவங்களுடைய அக அழகை பார்த்து மட்டுமே பழகக்கூடிய இயல்பை கொண்டவங்க மேஷராசி. இவங்களை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னாக்க விரல விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான அன்பு தான் தேடுவாங்க, உண்மையான உறவுகளை மட்டும் தான் கூட வச்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே வழிகாட்டியா இருக்கணும்னு நினைக்குவாங்க. தான் ஒண்ணு நினைக்கிறோம் அப்படின்னாக்க அந்த நினைக்கிறதுக்கு முன்னாடி அது சரியா தப்பா, நம்ம செய்யறதுனால நமக்கு என்ன பலன், அடுத்தவங்களுக்கு என்ன பலன், இது வந்து கடைசி வரைக்கும் நீடிக்குமாங்கிறது பல கட்ட சிந்தனைக்கு அப்புறம் தான் ஒரு செயல்லையே இறங்குவாங்க. இந்த படத்துல டைலாக் வரலையா, ஒரு வாட்டி நான் முடிவு பண்ணிட்டேன், ஏன் பேச்சை நானே கேட்க மாட்டேன், அந்த குணாதிசயம் தாங்க மேஷராசி கிட்ட இருக்கும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே பர்ஃபெக்டா செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. உண்மை, நேர்மை, இதுதான் இவங்களுடைய மனசுக்கு ஒப்பக்கூடிய ஒரு விஷயம். இதுல ஏதாவது துளியளவு மாற்றம் வந்தாலும் அது எப்பேற்பட்ட லாபகரமான வேலையாக இருந்தாலும் சரி, லாபகரமான மனிதர்களாக இருந்தாலும் சரி, தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய உயர்வுக்கு தன்னுடைய உழைப்பு மட்டும் தான் காரணமா இருக்குங்கிறதுல ரொம்ப உறுதியா இருப்பீங்க. மத்தவங்களுடைய உழைப்புக்கு வழிகாட்டக்கூடியவங்க, மத்தவங்களுடைய உயர்வுக்கும் துணை போகக்கூடியவங்க. ஸோ மேஷராசி பத்தி பேசினாக்க நிறைய விஷயங்களை பேசலாங்க. ஆனா நிறைய இடங்கள்ல மேஷராசி இப்பவும் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு ஈஸியா கட்டம் கட்டி கொடுக்கக்கூடிய உங்களுக்கு அந்த கட்டத்தை உங்களுடைய வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்துங்கிறது தெரியறது. நம்ம சொல்லது உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, ஆமாமா நீ சொன்னது உண்மைதான் அப்படின்னு. சோ இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டவங்க மேஷ ராசிக்காரங்க. நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் சரிங்க, உங்களை வீழ்த்துறதுக்கு உங்களுடைய எதிரிகள் வந்துட்டு பல வருஷம் வந்துட்டு போராடணும், அப்பவும் முடியாது. ஏன்னா தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. அது யாருடைய அனுகிரகம் தெரியுமா? போர்க்கடவுள், வெற்றியை சூடக்கூடியவன் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் பெற்றவங்க நீங்க. உங்களை ஒருத்தங்க வந்து சாய்க்கணும்னா மறுபிரிவு எடுத்தாலும் முடியாது. ஆனா உங்களுக்கு தொல்லை கொடுக்கறதுக்கு முடியுமே தவிர்த்து அதுக்கான பலனையும் அவங்க உடனே அனுபவிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெய்வம் தண்டனை கொடுத்துரும். நீங்க நினைப்பீங்க நம்மள இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க, நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அவங்க சைடு போய் பாருங்க, கட்டாயம் உங்களை படுத்தின பாட்டுக்கு மேலவே அவங்க பாடா பட்டுட்டு இருப்பாங்க. சரியா? சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தன்னை தண்டிச்சவங்களாம் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க தான். ஓகேங்களா? அதை விட்டுடுவோம். இப்ப தலைப்பு பார்த்திருப்பீங்க. தலைப்பு என்ன? மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்டவன் உங்க தலையில என்ன விதி எழுதியிருக்கான், இனி உங்களுடைய தலைவிதி மாறப்போகுதுங்கிறத போட்டிருக்கேன். எப்படிமா, என்ன, எதனால? எனக்கு தான் எந்த ஒரு கிரகமே சரியாவே இல்லையே. சரியா இருந்திருந்தாக்கா நான் இவ்வளவு கஷ்டப்படுவேனா? நானும் பாக்குறேன், என்னென்னமோ முட்டி பாக்குறேன், மோதி பாக்குறேன். எனக்கு என்னவோ சின்ன ஆடுதான். நானும் அப்படிதான் என்னுடைய வாழ்க்கை நிலையை பார்த்துட்டு இருக்கேன். ஒரு தப்பானவங்களை நம்பி கூட தலையை கொடுத்துட்டு மாட்டிட்டு தான் முழிச்சிட்டு இருக்கேன். என்ன பண்றது? என் மனசு வெள்ளந்தியே இருக்கு. வர்றவங்க என்னுடைய வெள்ளை மனசை அவங்க அழகா பயன்படுத்திக்கிறாங்க. அந்த வெள்ளை பேப்பர்ல எழுதுறது ஈஸி அப்படின்ற மாதிரி ஈஸியா. சோ வருத்தப்படாதீங்க. தலைப்புல இருக்கக்கூடிய அதே விஷயம் உங்க தலைவிதி மாறப்போகுது நல்ல வகையில. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகுது. மேஷ ராசியில கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களை ஆட்சி கொண்டவங்க நீங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கிரக நிலைகள் எங்கெங்க இருக்காங்க, மேலும் இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, அதை பொறுத்து இந்த மாதத்துக்கான பலன்கள் உங்களுக்கு அமையும். அப்படி பாக்குறப்போ கிரக நிலையில தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவானும், தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்துல கேது பகவானும், லாபஸ்தானத்துல சூரியன், சந்திரன், சனி, இந்த 3 பேரும் கூட்டணியில நிக்கிறாங்க. இதுவே அயன சயன போகஸ்தானத்துல ராகு பகவானும் அவருடைய சுக்கிர பகவானும் அவர் கூடவே புதன் பகவானும் வலம் வராங்க. சோ லாபஸ்தானத்துல 3 கிரகங்களும் அயன சயன போகஸ்தானத்துல 3 கிரகங்களும் கூட்டணியில நிக்கிறாங்க. இதுவே இந்த மாதத்துல கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்கா ஆல்ரெடி 4/3/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரம் ஆகிட்டார். அதே மாதிரி வரக்கூடிய 9/3/2025 அன்னைக்கு புதன் பகவான் வக்ரமாக போறார். இதை தொடர்ந்து 14/3/2025 அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற போறார். அடுத்ததா 18/3/2025 அன்னைக்கு வக்ர நிலையில இருக்கக்கூடிய புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போறார். இதை தொடர்ந்து மாத்துடைய கடைசி நாளான 30/3/2025 அன்னைக்கு புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதுல பெரிய ரோல் மாடல் யார் பண்றானாக்க புதன் பகவான் தாங்க. வக்ரம் ஆகுறாரு, அயன சயன போகஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறாரு, அப்புறமா வக்ர நிவர்த்தியும் ஆகுறாரு. சோ பெரும்பாலான விஷயத்த புதன் பகவான் பண்றாரு. அதே மாதிரி சுக்கிர பகவான் மாற்றம் ஆகுறாரு, சூரிய பகவானும் மாற்றம் ஆகுறாரு. சோ இவர்களை பொறுத்து கிரக நிலையை பொறுத்தும் கிரக மாற்றத்தை பொறுத்தும் பலன்கள்னு பார்த்தோன்னாக்க புத்தி சாதுரியத்தால இந்த மாதத்துல புகழையும் செல்வத்தையும் பெற போறீங்க மேஷ ராசி அன்பு சொந்தங்களே. எப்படி நல்லதொரு மாற்றம்ங்கிறத இப்போ உணர்றீங்களா? குறிப்பா அந்த மாதத்துல எண்ணிய காரியங்கள் எல்லாத்தையுமே திறமையாக செய்து முடிக்க போறீங்க. பண வரவு தாராளமா இருக்கும். அதே மாதிரி பதவிகள்ல இருக்கிறவங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல வெளிநாட்டுல வேலையில இருக்கீங்களோ, நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும்.
பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அதன் காரணமாகவும் லாபம் உண்டு. சில முக்கியமான முயற்சிகள்ல அதிக உழைப்பின் பேரில் செய்யற மாதிரிதான் இருக்கும். அதே மாதிரி சொத்து விவகாரங்கள்ல கவனமா இருக்கணும். யாரையும் நம்பி கையெழுத்து போடக்கூடாது. சொத்து வாங்குறதா இருக்கட்டும், விற்கிறதா இருக்கட்டும், நம்மளுடைய பத்திரத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மேஷராசியில தொழில் வியாபாரம் செய்யறவங்க வியாபாரத்துல உங்க திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலமா இருக்க போகுது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஆர்டர்கள் இப்போ உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டே இருப்பீங்க, இந்த ஆர்டர் வந்தா ஏதோ தொழில் வந்து அடுத்த இடத்துக்கு போகும்பா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த ஆர்டர் இப்போ உங்க கைக்கு வரப்போகுது. அப்போ தொழில் நல்லா வளர்ச்சி இருக்க போகுது. அதே மாதிரி பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்க பணம் வெளியில மாட்டிட்டு இருந்தா கூட அது உங்க கைக்கு வந்து சேரும். இது உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அது மாதிரி வேலை தொடர்பா வெளியூர்ல போய் தங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அடுத்த குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் உடனே நடக்கும். அதே மாதிரி ராசிக்குள்ள 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையால கொஞ்சம் செலவு செய்ய வேண்டி வருதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகமாகும். சின்ன சின்ன சந்தோஷத்துக்காக கொஞ்சம் செலவு அதிகமா தான் பண்ணுவீங்க. அதே மாதிரி அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட பழக்க வழக்கத்துல கவனமா இருங்க. பேச்சுக்கள்ல கவனம் இருக்கட்டும். வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான காரியங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்துவதன் மூலம் நினைச்ச விஷயத்த நினைச்ச மாதிரி செஞ்சு முடிச்சுப்பீங்க. கொஞ்சம் உழைப்பு அதிகமா இருக்கும், அதற்கேற்ற பலன் உண்டு. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயணம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்க காரணம் இல்லாம மனசுல வந்து தைரியம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா உடனே நீங்க வந்து நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? நம்மளால முடியும், நம்மளால முடியாட்டி யாராலையும் முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து மனசுல நினைச்சுக்கோங்க. பணவரவுக்கு குறைவு இருக்காது. கலைத்துறையில இருக்கிறவங்க தான் வந்துட்டு தைரியம் குறையுமே தவிர்த்து மத்தபடி மேஷராசியில எல்லாருக்குமே தன்னம்பிக்கை தைரியம் கூடும். வாழ்க்கையில முன்னேற வேகம் காட்டுவீங்க. மனக்குழப்பம் நீங்குது. தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடைய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். இதுவே அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு மனக்கவலைகள் மறையுதுங்க. எல்லா வகைகளிலுமே சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. திட்டமிட்டபடி எல்லா இடங்கள்லயுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. ஆனா எந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடிங்க யோசித்து செய்வது நன்மை கொடுக்கும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் அடைய கொஞ்சம் கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்கிறது நல்லது. கல்வி தொடர்பான பயணங்களும் போக வேண்டி இருக்கும். இன்னும் அதிகப்படியான தகவல் சொல்லணும்னா, உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்துல உங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்யறவங்க ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் நிச்சயமா லாபம் உண்டுங்க. முன்ன இருந்த மாதிரி நஷ்டம் ஏற்படாது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பணவரவு அதிகமா கிடைக்கும். நீங்க விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. அது இளம் பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க காத்திருந்த வேலை கிடைக்கும். இது திருமணமான தம்பதிகளுக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புல செட் ஆகும். சம்பளம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேக ஆரோக்கியம் பளிச்சிடும். இதுவே மாணவ மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்க கல்வியில அக்கறை கொள்வீங்க. பொதுவா சொன்னாக்கா இந்த மார்ச் மாதத்துல மீன ராசியில சுக்கிரன் புதன் வக்ர பயிற்சி ஆகுறாரு. சூரியனும் சனியும் மீன ராசிக்கு பயிற்சி ஆகுறாங்க. மார்ச் மாதத்தை பொறுத்தவரைக்கும் மீன ராசியில சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி, ராகுன்னு 7 கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறுவதனால நம்முடைய மேஷ ராசிக்கு குறிப்பா இரண்டாவது வாரம் வரைக்கும் ரொம்ப சிறப்பானதா இருக்கும். நீங்க நினைச்சதெல்லாமே சிறப்பாக நிறைவேறக்கூடிய காலகட்டம். குறிப்பா தொழில் வியாபாரம் தொடர்பா நல்ல செய்திகள் கிடைக்கும். நீண்ட காலமாக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். போட்டித் தேர்வு மற்றும் அரசாங்க உத்தியோகத்திற்கு தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்கும். இதுவே ஆல்ரெடி வேலையில இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, மேல அதிகாரிங்க கிட்ட முழு ஆதரவு பெறுவீங்க. பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சமூகத்திலையும் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாகும். உங்களுடைய அன்பு கூறியவங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அவர்கள் கூட மகிழ்ச்சியா நேரம் செலவிடுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த மாசத்துடைய நடுவுல அதிர்ஷ்டத்தை ஆதரவை பெற போறீங்க. தொழிலை விரிவுபடுத்த நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, விற்கிறது எல்லா விஷயத்திலுமே லாபம் கிடைக்கும். பணியிடங்கள்ல முக்கிய பொறுப்புகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்துல கோபத்தையும் கொஞ்சம் ஆணவத்தையும் கட்டுப்படுத்துவது ரொம்ப அவசியம். மேஷ ராசிக்கு ஆணவம் கிடையாது, ஆனா உங்களை ஆணவப்படுற மாதிரி கோபத்தை ஏற்படுத்துவாங்க. பணியிடங்கள்ல மன அழுத்தம் குறையுதுங்க. எதிரிகள் விஷயத்துல எப்பவுமே கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி பண விஷயத்துல பணம் பரிவர்த்தனை பண்றீங்க பாத்தீங்களா, அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். மத்தபடி காதல் விஷயத்துல மகிழ்ச்சி அதிகமாகும். எப்படி பார்த்தாலும் சரிங்க, மார்ச் மாதம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு சிறப்பான மாதமா இருக்க போகுது. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி நல்ல பலன்களை பெற போறீங்க. பணியிடங்கள்ல பதவி உயர்வுக்கான செய்திகள் உங்களை தேடி வரும். வயதுல மூத்தவங்க உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவி செய்வாங்க. காதல், குடும்ப உறவுல ரொம்ப நல்லா இருக்க போகுது. இந்த மாசத்துல பரிவர்த்தனையிலும் சரி ஆரோக்கியத்திலும் சரி கொஞ்சம் அக்கறை காட்டுறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரங்க அவங்களுடைய இலக்குகள்ல ரொம்ப உறுதியா இருப்பாங்க. உறுதியா இருக்கிறது மட்டும் இல்லாம அதற்கான உழைப்பை போட்டு இலக்குகளை அடையவும் செய்வீங்க. கடின உழைப்புக்கு அதற்கேற்ற உயர்வு உண்டு. இந்த நேரத்துல சம்பள உயர்வை நீங்க எதிர்பார்க்கலாம். குறைந்த செலவுல அதிக லாபம் பார்ப்பீங்க. அதுவும் காதலர்களா இருக்காங்க அப்படின்னாக்க மகிழ்ச்சியான நேரத்தை அனுபவிப்பீங்க. ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களாம் இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். மனநலமும் சிறப்பா இருக்கு. அடுத்து காதல் உறவும் குடும்ப உறவும் எப்படி இருக்குனாக்கா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான காதல் உறவை அனுபவிப்பீங்க. குடும்ப பிரச்சனைகள்லாம் வந்து இப்ப சரியாகுதுங்க. அன்பும் ஆதரவும் பெருகுது. பெற்றோர் மீதும் உங்களுக்கு அன்பும் பாசமும் பெருகுதுங்க. பெற்றோர்கிட்ட மரியாதை இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் உடனான உறவுகள்ல இருந்து வந்த சிக்கல்கள் மறையுது. குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விதத்துல நீங்க சொல்ற பேச்சு கேட்டு நடந்துப்பாங்க.
இது நிதி நிலையை பொறுத்திருக்கு மேஷ ராசிக்கு இந்த நேரத்துல நிதி விஷயத்துல வருமானம் உண்டுங்க, சிறப்பா தான் இருக்கு. ஆனா நீங்க அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். செலவுகள்ல வந்துட்டு தேவையான செலவு தேவையற்ற செலவுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணி கொஞ்சம் இறுக்கி பிடிச்சு செலவுகளை நீங்க தாங்க குறைச்சுக்கணும். அதே மாதிரி தொழில் ரீதியா பணத்தை முதலீடு செய்றீங்க அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த நேரம் இது கிடையாது. ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, அதுல எவ்வளவு முதலீடு பண்ணுவீங்களோ அதை மட்டுமே பண்ணுங்க, அதுலயே உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். அடுத்து உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல சிறப்பான பலன்களை பெறுவீங்க. நீங்க மத்தவங்களுக்கு முன்மாதிரியா இருப்பீங்க. உங்களுடைய நிர்வாகத்துக்கிட்ட மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து விருது வாங்குவீங்க. உங்களுடைய உத்தியோக மேம்பாட்டிற்கு சக பணியாளர்கள் உதவி புரிவாங்க. குறிப்பா ஒரு சிலருக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வு கிடைக்கும். நிர்வாகத்துக்கிட்ட உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. செழிப்பா இருக்க போறீங்க. எல்லா வகையிலுமே பாராட்டுகளை பெறுவீங்க. அது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கடினமா உழைப்பீங்க, வெற்றியும் அடைவீங்க. இது தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்க இந்த மாசத்துல குறைந்த மூலதனத்திலேயே தொழில் தொடங்குவீங்க. தொழிலை நடத்தவே முடியாதுன்னு சொன்னவங்க எல்லாம் தொழில இப்போ வெற்றி கொடி நாட்ட போறீங்க. வெளிநாட்டு தொடர்பு, அதாவது ஏற்றுமதி இறக்குமதி தொழிலா நல்ல லாபத்தை கொடுக்கும். தொழிலதிபர்கள் பெண்கள்லாம் வந்துட்டு உங்களுடைய தொழில் ரீதியா இருந்த தடைகளை கடக்க வேண்டிய காலகட்டம். தொழில் மூலம் நல்ல வருமானம் இருக்கும். குறிப்பா ஏற்கனவே வியாபாரத்துல இருக்க மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. அடுத்த ஆரோக்கியத்தை வச்சு பார்த்தோம்னா மேஷ ராசிக்காரருக்கு நல்ல மன உறுதியும் உடல் ஆரோக்கியம் இருக்க போகுது. உங்க குழந்தைகளுடைய ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். இந்த காலகட்டத்தை உங்க குடும்பத்தை மன அமைதியோட வச்சிருப்பீங்க. இருந்தாலும் எப்பவும் மேஷ ராசிக்காரங்க சிறிது நேரமா தியானம் பண்ணணும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்பப்போ வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வெளி உணவுகளை சுத்தமா தவிர்த்துடணும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான கல்வி பயின்று வெற்றி பெறுவீங்க. உயர்கல்வி மாணவர்களுக்கும் சிறப்பான கல்வி இருக்கும். டீச்சர்ஸுடைய வழிகாட்டுதல்னால ஒரு சிலர்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கிறதுக்கான யோகம் இருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதற்கேற்ற அனுமதி கிடைக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களா? இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஒற்றுமை இருக்குங்க. சுபகாரியங்கள் நடக்கும். பொருளாதாரத்துல உயர்வு இருக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். கடனை வந்து சுத்தமா அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற வம்பு வழக்குகள், மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே காணாம போக போகுது. ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி நிதானம் தேவைங்க. பொருளாதார நிலையை பொறுத்தவரைக்கும் மிக சிறப்பா இருக்குது. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் லாபம் அபிவிருத்தியாக இருக்க போகுது. சோ எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. அடுத்து பரணி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்குது. கணவன் மனைவிக்கிட்டே ஒற்றுமை பலப்படுதுங்க. பிரிந்து சென்ற உறவுக்காரன் கூட இப்போ உங்ககிட்ட தேடி வந்து நட்புக்கரம் நீட்டுவாங்க. உடல் ஆரோக்கியத்தையும் சரி அதிக அக்கறை எடுத்துக்கோங்க, அது நமக்கு நல்லது. அதே மாதிரி கை கால் வலி, மூட்டு வலி, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அப்படி ஏதாவது இருந்ததுன்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க.
அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையுது, குடும்ப ஒற்றுமை மேலோங்குது. இருந்தாலும் யார்கிட்டுமே தேவையற்ற வாக்குவாதங்கள் இருக்கக்கூடாது. நண்பர்கள் மத்தியிலும் சரி, உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, பகை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்முடைய செயல்பாடுகளும் சரி, பழக்க வழக்கங்களும் சரி கவனம் தேவை. முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுடைய விஷயத்துல தலையிடாமல் இருப்பது ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், செவ்வாய்க்கிழமைகள் தோறும் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலையிட்டு 6 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டுல வந்து கந்தசஷ்டி கவசத்துடைய பாடல்களை ஒலிக்க வைங்க. எல்லா வகையிலுமே நன்மைகள் உண்டாகும், அலைச்சல்கள் மறையும், அதிர்ஷ்டம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய் மற்றும் வியாழன். இதே சந்திராஷ்டமம் பார்த்தோம்னாக்கா மார்ச் மாதம் 19, 20, 21 இந்த 3 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா மார்ச் மாதம் 12, 13, 14 இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை தொடக்கிறதுக்கு பயன்படுத்துங்க. ஏதாவது நல்லது செய்யணுமா, இந்த நாட்களை செஞ்சீங்க அப்படின்னாக்க என்ன எதிர்பார்க்குறீங்க அதை விட அதீத நல்ல பலன்களை கொண்டு அந்த காரியம் முடிஞ்சு வரும். ஸோ எல்லா வகைகளிலுமே மேஷ ராசிக்கு இந்த மார்ச் மாதம் அதிர்ஷ்டத்தை தான் கொண்டு வந்து சேர்த்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா போதும். அதே மாதிரி அனுதினமும் முருகப்பெருமான வழிபாடு பண்ணணும். தினம் தினம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல பூஜை பண்றீங்களோ இல்லையோ, முருகப்பெருமானுடைய நாமத்தை 6 முறை சொல்லி முடிச்சுட்டு ஓ முருகப்பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்க மேஷ ராசிக்கு அந்த முருகன் துணை வருவார்.